இது எதனோட சம்பந்தப்படுதுன்னு சொன்னா ஹிஃபுது நசப், நசபை பாதுகாக்கிறோட சம்பந்தப்படுது. நசபை பாதுகாக்கிறதோட சம்பந்தப்படுதுன்னா அவன் திருமணம் முடிக்கிறது என்றது வலியுறுத்தப்படணும். நாங்க சொன்ன மாதிரி குடும்பவியலுக்கு பதிலா குரங்கியல் இருந்தா டோட்டல் இஸ்லாமிய சட்டமே போய்த்திரும். நீங்க ஒண்ணுமே இல்லைங்க. அங்க குரங்குக்கு என்ன அஜ்னபி மஹரமி அது இல்ல. விளங்கிட்டா? அடுத்து என்ன வரப்போகுது? குழந்தை பெத்துக்கல சப்ஜெக்ட் இல்ல, மீரா சப்ஜெக்ட் இல்ல, இரத்த உறவு சப்ஜெக்ட் இல்ல, பெற்றோர்களை சேர்ந்து நடத்தல, பெற்றோர்களை தெரியாதே. அதுதான் நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஹிஃப்து நஸ்ல் என்றது அடிப்படை 5 அம்சங்கள்ல கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அதான் காரணம். நஸ்ல மட்டும் ஒரு ஆள் சொல்றாரு, பரம்பரையை நம்ம கணக்கெடுக்காம இது என்ன பிரச்சனை அதை மட்டும் எடுத்து பாருங்க, டோட்டல் இஸ்லாம் பேத்துரும். எங்க எல்லாம் போக மாட்டது பாருங்க, அப்படியே முழுசா பேத்துரும். வழி யாரு பொறுப்பாளர்? அதான் குரங்கு. அப்ப பொறுப்பாளர் இல்லைங்க, சரியா? டோட்டல் குரங்கு ஸ்டைல் ஆயிட்டுன்னு சொன்னா அந்த முழு சப்ஜெக்டும் போயிடும். வழி என்ற சப்ஜெக்ட் இல்ல, திருமணம் கூடுமா கூடாதான்னு தெரியாது, திருமணமே இல்ல, இப்படியான ஒரு விஷயம்னு வரத ஆரம்பிக்கும். எனவே அந்த தரூராத்துல் ஹம்சா அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு தலைப்பு. தரூராத்துல் ஹம்சான்னு சொல்றது 5 இந்த அம்சங்கள் இஸ்லாத்துடைய அதை மாற்ற முடியாத இஸ்லாத்துடைய எல்லா ஹதீஸ்களுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய இலக்காக இருக்கும். மகாசிது ஷரியான்னு படிப்பாங்க, இஸ்லாத்துடைய இலக்குகள் அப்படின்னு. அதுல இது முக்கியமானது 5 நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த 5 நீங்க எங்க எந்த ஹதீஸையும் யோசிச்சு பாரு, அப்படி இது ரிலேட்டட் ஆகும். அதோட எந்த இடத்தால வந்தாலும் அது அங்க என்ன செய்யும், ரிலேட்டட் ஆகும். அந்த 5 என்ன? அதாவது மார்க்கத்தை பாதுகாத்தல், நஃப்ஸ் உயிரை பாதுகாத்தல், உயிர் உடல் இதுகளை பாதுகாத்தல், பரம்பரையை பாதுகாத்தல், பரம்பரைன்றது குழந்தை அந்த இதுகளை பாதுகாத்தல், அக்கல் சிந்தனையை பாதுகாத்தல், சொத்தை பாதுகாத்தல். இந்த 5.